Tube Tamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் யாழ்ப்பாணம் 5 சந்தியை அண்டி இருக்கின்ற பெரிய முகதீன் ஜும்மா பள்ளிவாசலினுடைய பள்ளி தலைவர் அப்துல் ஜலீல் அவர்களையும், யாழ்ப்பாணம் ஆர் சுனீஸ் முஸ்லிம் சம்மேளனத்தினுடைய செயலாளர், மேலும் பலர் இங்கே வந்திருக்கின்றார்கள். வடக்கில் இருந்து புலம்பெயர்ந்து சென்ற வரலாறு உலகம் அறிந்தது. புலம்பெயர் தமிழ் மக்களும் அதிகம் அறிந்த ஒரு வரலாறு அது. அதன் பின்னர் திரும்பி வந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அவர்கள் மறுபடியும் மறுவாழ்வு பெற்று வாழ்வதற்கான நிலங்களும் குடித்தொகையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றமும் இப்போதைய மறுவாழ்வை பாதிக்கின்றது என்று இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இவர்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை முதலில் சுனீஷ் அவர்கள் கூறுவார்கள்.
1990ஆம் ஆண்டு வடக்கிலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டு சென்றார்கள். அன்று வெளியேற்றப்பட்டு செல்லும் பொழுது குடும்பங்களுடைய எண்ணிக்கை சுமார் 4500 குடும்பங்களாக இருந்தன. இப்பொழுது அந்த குடும்பங்களுடைய எண்ணிக்கை சுமார் 25,000 குடும்பங்களையும் தாண்டி இருக்கின்றது. 2002ஆம் ஆண்டிற்கு பிறகு வடக்கில் மீள குடியமரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் 2010ஆம் ஆண்டிற்கு பிறகு மீள்குடியேற்றத்திற்கான திட்ட வரைவுகள் வரையப்பட்டு மீள்குடியேற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த நேரத்தில் சுமார் 2500 குடும்பங்களுக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் அவருடைய சொந்த மண்ணில் மீள குடியமர வந்திருந்தனர். என்றாலும் இலங்கையில் அவர்களை அங்கு குடியமர்த்தி வாழ்வாதாரங்களை வழங்குவதற்கான வசதிகள் இல்லாத காரணத்தினால் வடக்கிலிருந்து சென்று அவர்கள் எங்கெங்கு தற்காலிகமாக வாழ்ந்தார்களோ அந்த இடங்களிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்காக ஒரு இடைத்தங்கல் முகாம்களோ ஒரு நலன்புரி நிலையங்களோ அரசினால் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு இயன்ற வகையில் அவர்கள் வாடகை வீடுகளிலும் உறவினர் வீடுகளிலும் பாவனைக்கு உதவாத தனியார் காணிகளிலும் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அந்த வகையில் இன்று 2 முகாம்களில் உள்ள மக்கள் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமல் பெரும் இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி 2010ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டிற்குள் சுமார் 250 வீடுகளை மாத்திரமே இந்த அரசினால் இந்த முஸ்லிம் மக்களுக்கு வழங்கக்கூடியதாக இருந்தது. காரணம் என்னவென்றால் அவர்களை பற்றி, அவருடைய வெளியேற்றத்தை பற்றி இந்த இலங்கை அரசோ அல்லது யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய சம்பந்தப்பட்ட தரப்புகளோ கரிசனை எடுக்கவில்லை என்பதுதான் இதில் சொல்லக்கூடிய ஒரு உண்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே 250 வீடுகள் கிடைப்பதற்கு 15 வருடங்கள் சென்றிருந்தால் சுமார் 2000 வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு இன்னும் எத்தனை வருடங்கள் செல்லும் என்பது கேள்விக்குறி. அது மட்டுமின்றி இங்கு இருக்கக்கூடிய முகாம்களில் வாழ்ந்த 2 முகாம்களில் வாழ்ந்த மக்கள் சென்ற இடங்களிலும் அகதி முகாம்களில் வாழ்ந்தார்கள். இங்கு வந்தும் சொந்த மண்ணிலும் 15 வருடங்கள் அகதி வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு, முஸ்லிம் அமைச்சுக்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு வெளிப்படுத்தப்பட்ட வகையில் ACMC-யினுடைய தலைவராக இருந்த ரிஷாத் பதியுதீன் அவர்களுடைய முயற்சியால் இந்த பாதிக்கப்பட்ட மிகவும் வறுமை கோட்டில் வாழக்கூடிய மக்களுக்கு காணி மட்டும் வாங்கி கொடுக்கப்பட்டது. அந்த காணியில் அவர்கள் இப்பொழுது மீள குடியமர வேண்டுமென்ற ஆவலில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என்றாலும் எவ்வித அடிப்படை வசதியும் அந்த இடத்தில் இல்லை. அதனால் அவர்களாகவே பிள்ளை குட்டிகளுடன் சேர்ந்து அந்த குடும்பமே கஷ்டப்பட்டு அந்த வீடுகளை அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அது மட்டுமின்றி 2015ஆம் ஆண்டிற்குள் 2-3 அரசுகள் வந்து சென்றிருக்கின்றன. எந்த அரசும் எந்த முஸ்லிம்களுடைய நிலை பற்றி ஒரு தீர்க்கமான முடிவையோ அவர்களை அந்த இடத்தில் ஸ்திரமாக குடியமர்த்த வேண்டும் என்ற அக்கறையுடன் செயற்பட்டு எந்தவித மீள்குடியேற்றத்திற்கான திட்ட வரைவுகளும் அவர்களுக்காக இடம்பெறவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். இருந்த போதிலும் புதிய அரசின் மீது அவர்கள் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். காரணம் என்னவென்றால், ஒரே ஆட்சி, ஒரே நாடு, ஒரே கொள்கை, சட்டத்தின் முன் யாவரும் சரிசமமாக மதிக்கப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய மாண்புமிகு மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் 30 வருடங்களாக பேசி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. இந்த அரசிலும் எங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது, ஒரு நல்லதொரு விடயம் இடம்பெறும், எங்களுக்கான மீள்குடியேற்றத்துக்கான வழிகள் திறக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்தார்கள். என்றாலும் அந்த பாவப்பட்ட வறுமைக்கோட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு என்று வாங்கப்பட்ட காணியை அபிவிருத்தி செய்வதற்கென்று சென்ற அரசில், அதாவது மாண்புமிகு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய ஆட்சி காலத்தில் சுமார் 8 கோடி ரூபாய்கள் அந்த காணி டெவலப்புக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் புதிய அரசில் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த 8 கோடி ரூபாயும் விடுவிக்கப்பட்டு அவர்களுக்கான அந்த காணிக்கு பின்னால் இருக்கக்கூடிய வடிகால் அமைப்பு, காணிக்கான வீதி, மின்சாரம், குடிநீர் போன்ற விடயங்கள் செய்து கொடுக்கப்படுமாக இருந்தால் பெரிய ஒரு விடயமாக அது இருக்கும். அது மட்டுமின்றி அடிப்படை வசதிகள் இல்லாமல் அங்கு மீளக்குடியமர இருக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த 8 கோடி ரூபாய் முதற்கட்டமாக வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு அந்த அபிவிருத்தி இடம்பெறுமாக இருந்தால் அதுவே மிக பெரும் வெற்றியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அங்கு பல்வேறு அடிப்படை வசதிகளும் தேவை இருக்கின்றன அந்த மக்களுக்கு. எனவே இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அரசு திணைக்களங்கள், அரசியல்வாதிகள் இந்த பாவப்பட்ட வடக்கிலிருந்து எவ்வித சம்பந்தமும் இல்லாமல் எந்த அரசுக்கோ Tamil மக்களுக்கோ எந்தவித துரோகமும் இழைக்காமல் ஒரு அப்பாவி மக்களாக வெளியேற்றப்பட்ட சென்ற மக்கள் மீது அன்புள்ளம் கொன்றவர்கள் அவர்களை அவருடைய சொந்த மண்ணில் வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும், இடம் கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மிகவும் நன்றி. புதிய அரசு இதை கவனத்தில் எடுக்கும் என்கின்ற ஒரே நம்பிக்கையில் எமது ஒளிப்பதிவு கூடத்திற்கு நேரடியாக வந்து இந்த தகவலை கூறுகின்றார்கள். அவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்பொழுது ஜும்மா பள்ளி வாசலினுடைய பள்ளி தலைவர் என்ன கூறுகின்றார் என்று பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பெரிய மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாசல் யாழ்ப்பாணம் தலைவராகிய நான் அப்துல் ஜலீல். என்ன விஷயம் என்றால், யாழ்ப்பாணத்திலிருந்து குடிபெயர்ந்து திரும்பி வந்த மக்களுக்காக தலைவர் ரிஷாட் பதுர்தீன் அவர்கள் குறிப்பிட்ட தொகை காணியை இவர்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது பள்ளி நிர்வாகத்தின் பொறுப்பிலிருந்து 23 குடும்பங்களுக்கு நாங்கள் பகிர்ந்தளித்திருக்கின்றோம். அதில் மக்கள் குடியேற வேண்டும் என்றால் அவர்களுக்குரிய வாழ்வாதார பிரச்சனைகள் மற்றும் அத்தியாவசிய தேவைகள், குடிநீர் பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளுக்கான உதவிகளை நாங்கள் பிறரிடத்தில் பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் நிறைய முயற்சிகளை செய்து வருகிறோம். இதை எவ்வாறு அவர்களிடத்தில் கொண்டு சேர்ப்பது என்ற ஒரே ஒரு பிரச்சனையாக இருந்தது. இதை எங்களுடைய நண்பரும் சகோதரமான துரை ஐயா அவர்களின் மூலமாக இவ்வுலகுக்கு ஸ்ரீலங்காவில் உள்ள அனைத்து தனவந்தர்களுக்கும் தெரியப்படுத்துவதே இதன் முக்கிய குறிக்கோள் என்று கூறி நண்பர் சுனிசும் அவர்கள் முக்கியமான விடயங்களை கூறி சென்றார்கள். இதன் மூலமாக எங்களுக்கு எப்படி சரிய ஒரு உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் ஐயா துரை அவர்களை நாங்கள் வந்து சந்தித்திருக்கிறோம். நன்றி.
இந்த விடயத்தில் உதவி செய்வதற்கு நல்ல உள்ளம் கொண்ட மக்கள் இருக்கின்றார்கள் உலகம் முழுவதிலும். அவர்கள் கருணை கூர்ந்து இதை பார்க்க வேண்டும் என்பதே இந்த நிகழ்ச்சியினுடைய திட்டமாகும். இப்போதைய அரசும் மற்றும் மக்களும் இணைந்து இவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். இனி இதனால் பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களில் சிலர் கருத்துரைக்கின்றார்கள். இந்த விவகாரத்திலே நேரடியாக பாதிக்கப்பட்ட சஹாப்தீன் சர்மினாஸ் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் 2010ல் இருந்து ஜனாசா மையத்துப்பட்டு காணியில் தான் இருக்கிறோம். அந்த காணிக்குள்ள வெள்ளம் வந்தால் இடுப்பளவு தண்ணி நிற்கும். அதுக்குள்ள தான் இந்த 15 வருஷமும் வாழ்ந்துக்கின்னு வந்தோம். இப்போ தான் எங்களுக்கு அல்லாஹ் எங்களுக்கு கண்ணை திறந்து ரிசார்ட் எம்பி மூலம் எங்களுக்கு காணி தந்திக்கிறாங்க. அந்த காணியில் நிலம் உட்பட எங்களுக்கு இந்த காணி கிடைச்சது. நாங்கள் அல்லாஹ்க்கு சுகர் செய்யணும். மற்றது வந்து எங்களுக்கு எந்த விதமான அடிப்படையும் இல்லை. கொட்டில் பிரித்தா தகரம் கூடி எங்களுக்கு போடுறதுக்கு வசதி இல்லை. அப்படி ஒரு நிலைமையில இருக்கிறோம். மரம் எல்லாம் உருக்கி இப்போ வந்திக்கிற ஜனாதிபதி எங்களுக்கு கருணை காட்டி எங்களுக்கு அந்த 8 கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சுக்கிற காசை எங்களுக்கு தந்த உதவி எங்களுக்கு இந்த மக்களுக்கு உதவி செய்ய சொல்லி நான் உங்கள்கிட்ட தாழ்மையுடனும் கருணையுடனும் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து இதனால் பாதிக்கப்பட்டவர்களில் இன்னொருவராகிய சரீப் கமால்தீன் அவர்கள் என்ன சொல்லுகின்றார் என்று கேட்டு பார்ப்போம்.
2001ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் நான் குடியேந்தி இந்த பள்ள காணிக்குள்ளே தான் இருக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு ஒரு விமர்சனமும் கிடைக்கல. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் எங்கள் நிலாங்காக்கா அந்த காணியில் எங்களுக்கு கொஞ்ச நாளாக மண் லோட்டுகள் எல்லாம் கொஞ்சம் பறிச்சு அல்ஹம்துலில்லாஹ் அதில் கொஞ்சம் நாங்கள் வாழ்ந்துட்டாங்க. இப்போ எங்களோட ரிசார்ட் எம்பி எங்களை ஒரு காணி ஒன்று தந்து அதில் குடியேறுமாறு சொன்னார். அதுக்காக எங்களை சுனிஷ் நானா எங்களோட தலைவர், பள்ளி தலைவர் அவங்க எல்லாம் உதவி செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ் உதவி செஞ்சாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த 8 கோடி ரூபாயும் எங்களுக்கு தந்து உதவி செஞ்சாங்கன்னா இந்த இப்போ கூடி நான் இந்த பிள்ளையை வச்சுக்கொண்டு அந்த காணியில் தான் நான் குடியிருந்திருக்கேன். இது கட்டி டென்ட் கட்டி ராத்திரி கூடி அங்கே தான் தங்கினேன். ரெண்டாயிரம் வீட்டில் இடுப்பளவுக்கு தண்ணி நான் இப்போ அங்கே இருக்கு.
நான் அங்கே தான் போயிட்டேன், இப்போ அங்கே தான் இருக்கிறேன். எனக்கு இந்த வெகு சீக்கிரமாக இந்த உதவியை செஞ்சீங்கன்னா எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நன்மையாக இருக்கும்.
இடுப்பளவு தண்ணீர் நிற்கின்றது, அதற்குள் வாழ்க்கை செல்கின்றது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அடுத்து இந்த சம்பவத்தை கதீஜா அவர்கள் தன்னுடைய கோணத்திலிருந்து விளங்கப்படுத்துகின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் 2010 இருந்து இந்த பள்ளி காணியெல்லாம் வசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மழை வந்தால் எங்களுக்கு இருக்கையில பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு போகிற கஷ்டம். இவ்வளோ காலம் நாங்கள் அப்படி தான் இருந்தோம். இப்போ தான் எங்களுக்கு ரிஷா தம்பி காணி வாங்கி தந்திருக்கிறாரு. அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம். இப்போ எங்களுக்கு அந்த வடிகால் பெரிய இதாக இருக்குது அந்த காணி, அதை தங்குறதுக்கு அந்த அவர் 2 கோடி பணத்தையும் கொடுத்து உதவி செய்தால் எங்களுக்கு பெரிய இது கிடைக்கும், நன்மை. வீட்டு திட்டத்தையும் எங்களுக்கு தருமாறி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா நாங்கள் கொட்டில் பிடுங்கினா எங்களோட கொட்டிலெல்லாம் ஒக்கி போய் தான் கிடக்குது. அதை கொண்டு போய் போடுறதுக்கு எங்களுக்கு இந்த உதவி இல்லை. அதனால அந்த வீட்டு உதவியை செய்து தர மாதிரி தாழ்மையோடு. தண்ணி வசதி இல்லை, டொய்லெட் வசதி இல்லை, எல்லாம் அந்த காசுக்குள்ளே அமர்ந்து இருக்குது. ரோட்டு வசதி இதுவெல்லாம் செய்து தர மாதிரி ஜனாதிபதிக்கு அந்த காசை கொடுத்து உதவி செய்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இன்று இந்த நாட்டிற்கு வாய்த்திருக்கின்ற நல்லதொரு கருணையுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் மற்றும் பெண்களுடைய பிரச்சனையை சிறப்பாக புரிந்து கொண்ட மிகச் சிறந்த பார்வை உடைய இந்த நாட்டினுடைய பெண் பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்கள் ஆகிய இருவரும் இந்த விவகாரத்தில் கூடுதலான கவனம் எடுப்பார்கள். அதுபோல இங்கே நமது கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் இந்த விவகாரத்தை கூடுதல் கவனம் எடுத்து பார்ப்பார்கள் என்ற பூரணமான நம்பிக்கை நமக்கு உண்டு. இந்த மக்கள் வெளியேறி சென்ற பின்னர் ஒரு முக்கியமான கேள்வி இதில் இருக்கின்றது. அதுதான் ஜுனிக்கானது. புலம்பெயர் தமிழர் இங்கிருந்து வெளியேறி சென்ற பொழுது அவர்களுடைய எண்ணிக்கை 1 லட்சம் அப்படித்தான் இருந்தது. இன்று 1 மில்லியனாக அவர்கள் மாறி இருக்கின்றார்கள். எனவே 1 மில்லியன் பேர் திரும்பி வர வேண்டிய தேவை இருக்கின்றது. புலப்பெயர்வு என்பது ஓர் எண்ணிக்கையாக இருக்கும். அந்த எண்ணிக்கையை விட நாள் செல்ல செல்ல 10 மடங்கு அதிகமாக பெருகி இருக்கும். இதனால் பழைய அளவில் வைத்து புதிய தேவையை நிறைவு செய்ய முடியாது. புதிய தேவை மிக புதியதாக இருக்கும். இது யாருமே கணிப்பிடாத ஒரு புதிய கணக்காக இருக்கின்றது. இதை எப்படி தீர்க்கப் போகின்றோம் என்பது முக்கியமான கேள்வி. இந்த மக்களினுடைய துயர் தீர்க்கப்பட வேண்டும். துயர் சுமந்து அவர்கள் நடந்த ஆண்டுகள் பல. அதை இந்த அரசு தீர்த்து வைக்கும் என்ற பரிபூர்ணமான நம்பிக்கையுடன் இந்த காணொலியை வெளியீடு செய்கின்றோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.